காங்கேய்யம் காளி டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சட்டி கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேய்யம் காளி டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோ களை இரண்டு சட்டி கலப்பை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க கலப்பையுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் தலைவாசலுக்கு பக்கத்தில் வீரகனூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க ஓனர் தொடர்பு என்ற வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க சட்டி கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே